இது Thagaval Thuli விடுகதை பகுதி எண்பத்தி ஒன்பது. தாய் களத்து மேட்டுல தவிக்கிறா, மகளோ உள் வீட்டுல கொலு இருக்கிறாள். இவர்கள் யார்? வைக்கோலும் நெல்லும். தாய் சிரிப்பால் நன்கு, மகள் புளிப்பால் கொஞ்சம், பேத்தியோ மணப்பால் நன்றாய். இவர்கள் யார்? பால், தயிர், நெய். தாயோ சப்பானி, மகளோ குந்தாணி. இவர்கள் யார்? ஆட்டுக்கல், குளவி. நிலம் நோக்கி ஓடி வரும், நுரை கக்கி மீண்டும் செல்லும். இது என்ன? கடல் அலை. நிம்மதியை கலைப்பது, இது நித்திரைக்கு உரியது. இது என்ன? கனவு.